வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இரவு ஒன்பது முப்பது மணி வரை நாடாளுமன்றத்தை நடத்த தீர்மானம். மக்கள் நிராகரிக்கும் அரசியல் கலாச்சாரம் மாற்றம் தொடர்பில் பிரதமரின் அறிவிப்பு. தமிழர்களை தவிர்த்த கோட்டாபயவிற்கு நேர்ந்த கதி, எச்சரிக்கும் ஸ்ரீதரன். மீண்டும் நாளை ஆரம்பமாகும் உயர்தர பரீட்சை. anura ஆட்சியில் மாற்றம். யாழை தொடர்ந்து கிழக்கிலும் முப்பத்தி ஆறு வருடங்களின் பின் விடுவிக்கப்பட்ட வீதி. தொடர்வென விரிவான செய்திகள். நாடாளுமன்றத்தின் நாளைய அமர்வை இரவு ஒன்பது முப்பது மணி வரை நடாத்துவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. குறித்த தீர்மானம் கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன்படி நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலை மற்றும் அனர்த்த முகாமைத்துவம் தொடர்பில் நாளை மாலை ஐந்து முப்பது மணி தொடக்கம் இரவு ஒன்பது முப்பது மணி வரை சபை ஒத்திவைப்பு விவாதத்தை நடத்த அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த விடயத்தை நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்யும் அரசியல் கலாச்சாரத்தை மக்கள் நிராகரித்துள்ளார்கள் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் கொள்கை பிரகடனம் மீதான நாடாளுமன்ற விவாதத்தை இன்று ஆரம்பித்து வைத்து உரையாற்றும் போதே பிரதமர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் உரையாற்றிய அவர், நீண்ட காலமாக நமது நாட்டின் நிர்வாகம் கடுமையான வீழ்ச்சியை சந்தித்தது. இதன் காரணமாக அதிகாரம் தவறாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஊழல் மிகுந்த அரசியல் கலாச்சாரத்தை மக்கள் முற்றாக நிராகரித்துள்ளனர். மக்கள் நிராகரிப்பது அரசியலை அல்ல, அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்யும் அரசியல் கலாச்சாரத்தையே நிராகரிக்கின்றார்கள். இலங்கை நாடாளுமன்றத்தை அதிகளவு பிரதிநிதித்துவம் உள்ளதாக மக்கள் கோரும் விழுமியங்களை பிரதிபலிக்கும் இடமாக மாற்றுவோம். எங்கள் மக்கள், எங்கள் பிரஜைகள் எங்களை வித்தியாசமானவர்களாக இருக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளதுடன் துணிச்சலான முடிவை எடுத்துள்ளனர். இந்த தருணத்தின் வரலாற்று முக்கியத்துவத்தை நீங்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுக்கு இந்த தேசத்தின் பிரஜைகள் விடுத்துள்ள சவாலை கரங்களில் எடுங்கள். பொதுமக்கள் என்ன தெரிவிக்கின்றார்கள் என்பதை செவிமடுங்கள். நாங்கள் அனைவரும் இணைந்து இந்த தேசத்தை சிறந்த இடமாக மாற்றுவோம் என்றும் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ தனது சிம்மாசன உரையில் தமிழ் மக்களை தவித்திருந்த நிலையில் அவர் நாட்டில் அடையாளம் தெரியாமல் போனதை நினைவு கூறுமாறு யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கேட்டுக்கொண்டார்.
நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், ஜனாதிபதி தனது சிம்மாசன உரையில் எண்பது வருடங்களாக புரையோடியிருக்கின்ற இனப்பிரச்சினையை தவிர்த்திருந்தது மிகப்பெரிய ஏமாற்றமாக உள்ளது. யுத்தம் காரணமாக வாங்கிய கடன்கள் காரணமாகவே நாடு இவ்வாறு வங்குரோத்தடைந்துள்ள நிலையில் ஜனாதிபதி அதனை மறைப்பது வருத்தமளிப்பதாக உள்ளது. இதே போலவே முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ தனது சிம்மாசன உரையில் தமிழ் மக்களை தவித்திருந்த நிலையில் அவர் நாட்டில் அடையாளம் தெரியாமல் போனதை நினைவு கூறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். சிங்களவர்களால் நடத்தப்பட்ட யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட நாங்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கும் நிலையிலும் இந்த அரசாங்கத்தோடு கைகோத்து பயணிக்க தயாராக உள்ளோம். மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை பெற்றுள்ள இந்த அரசாங்கம் தமிழ் மக்களின் பிரச்சினைக்கு என்ன தீர்வு தரப்போகின்றது என்று வினவியுள்ளார்.
நாட்டிலே சமாதானம், சமத்துவம், சம உரிமை உண்மையானது. நாங்கள் யாரும் அதை நிராகரிக்கவில்லை. ஆனால் ஒரு இன அடையாளம், ஒரு இனத்தினுடைய உரிமை, அந்த இனத்தினுடைய இருப்பு என்பது அது வித்தியாசமானது. அதனை நாங்கள் சம உரிமையாக சொல்ல முடியாது. சம உரிமை இருக்கிறது, ஆனால் இனத்தின் அடையாளத்தை விட்ட சம உரிமை அல்ல. ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே தேசம் என்பது ஒரு இனத்துக்கு குறிப்பதாக அமைய முடியாது. இது பல்தேசிய இனங்கள் வாழுகின்ற ஒரு நாடு.
தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைகள் நாளை முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டுக்கான உயர்தர பரீட்சை கடந்த இருபத்தைந்தாம் திகதி ஆரம்பமாகிய நிலையில் சீரற்ற காலநிலை காரணமாக இருபத்தி ஏழாம் திகதி முதல் பரீட்சை நடவடிக்கைகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டன. இதனைத் தொடர்ந்து நாளை முதல் மீண்டும் பரீட்சைகள் ஆரம்பிக்கப்படும் எனவும் நாளைய தினம் இடம்பெறவுள்ள பாடங்களின்படி பரீட்சைகள் வழமை போன்று நடைபெறும் எனவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜே சுந்தர தெரிவித்துள்ளார். மேலும் பரீட்சை நடைபெறாத நாட்களில் நடத்தப்பட்ட பாடங்களை எதிர்வரும் நாட்களில் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த ஆண்டுக்கான உயர்தர பரீட்சைகளை நவம்பர் இருபத்தைந்தாம் திகதி முதல் டிசம்பர் மாதம் இருபதாம் திகதி வரை நடாத்துவதற்கு திட்டமிடப்பட்டிருந்த நிலையில் சீரற்ற காலநிலை காரணமாக பரீட்சைகள் இடைநிறுத்தப்பட்டன. இந்த நிலையில் இடைநிறுத்தப்பட்ட பரீட்சைகள் நாளை முதல் ஆரம்பமாகி டிசம்பர் மாதம் முப்பத்தோராம் திகதி வரை நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை உவர்மலை வாழைமுனை கீழ் சுற்றுவட்ட வீதி முப்பத்தி ஆறு வருடங்களுக்கு பின்னர் மக்களின் பாவனைக்காக இராணுவத்தினரால் ஞாயிற்றுக்கிழமை திறந்து வைக்கப்பட்டது. பிரித்தானியரின் ஆட்சியின் போது திருகோணமலை உட்துறைமுகத்தின் பாதுகாப்பிற்கென இயற்கையான கேந்திர தானமான இவ்முனைப்பகுதியில் இராணுவ முகாம் அமைக்கப்பட்டது. இந்நிலையில் இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டில் இருந்த உவர்மலையின் பின்பகுதியான இவ் சுற்றுவட்ட வீதி திறந்து வைக்கப்பட்டுள்ளமையின் மூலம் உவர்மலை மத்திய வீதியினூடாக செல்கின்ற மக்கள் கிழக்கு மாகாண ஆளுநர் செயலகம் அமைந்துள்ள உவர்மலை கீழ் வீதியினூடாக திரும்பி வர முடியும்.
இவ்வீதி சுமார் முப்பத்தி ஆறு வருடங்களுக்கு பின்னர் மக்களின் பாவனைக்காக திறந்துவிடப்பட்டுள்ளது. அதேவேளை இவ்வீதியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு மூடப்படும் வரை நகர பாடசாலை மாணவர்களுக்கான பேருந்து சேவையொன்று இவ்வீதியூடாக நடைபெற்று வந்தது. இப்பகுதிக்கு சென்று திருகோணமலையின் மற்றுமொரு இயற்கை அழகை ரசிக்க முடியும். முனைப்பகுதியில் இருந்து மிக அண்மித்த தூரத்தில் அமைந்துள்ள பிரிமா மா ஆலை தொழிற்சாலை, டோக்கியோ சீமெந்து தொழிற்சாலை என்பனவற்றை காண முடியும் என்பதுடன் இப்பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள இராணுவ அருங்காட்சியகத்தையும் பார்வையிட முடியும். அத்துடன் இருபத்தி இரண்டாம் படைப்பிரிவு அமைந்துள்ள வீதியூடான சுற்றுவட்ட வீதியை திறப்பதற்கான நடவடிக்கைகளும் இடம்பெற்று வருவதாகவும் எதிர்வரும் இரண்டு மாத காலத்திற்குள் அவ்வீதியும் மக்களின் பாவனைக்காக திறக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி anura தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முன்னெடுத்து வருகின்ற நல்லிணக்க செயற்பாடுகள் ஊடாக யாழ்ப்பாணத்திலும் இராணுவத்தின் அதிஉயர் கட்டுப்பாட்டில் இருந்த வீதியானது மூன்று தசாப்தங்களின் பின்னர் திறந்து வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது கிழக்கிலும் அவ்வாறானதொரு வீதி மக்கள் பாவனைக்கு விடுவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.